Green toch real எஸ்டேட்டின் மாலை வணக்கம். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 1 ஏக்கர் 20 சென்ட், செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகாமையில் அமைந்துள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படியே பாருங்கள், மண் ரோடு ப்ராப்பர்ட்டி தான் சார் இது. ப்ராப்பரான ரோடு, மண் ரோடுன்றது நம்மளுடைய ரெக்கார்டில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 180 அடி இல்லை 200 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். அப்படியே வந்து பாருங்கள், இந்த பனை மரத்துலேருந்து அப்படியே அந்த எருக்கஞ்செடி வரைக்கும் வந்து தார் ரோடு இருக்குங்க. ரோடு சாரி மண் ரோடு வந்து ப்ராப்பரான ரோடு. அப்படியே இந்த லேண்டை பாருங்கள் ஃபுல்லாகவே. மிக குறைந்த விலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த நிலம் மட்டுமே உள்ளது. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Green touch real எஸ்டேட்டுடைய நோக்கம் குறைந்த விலையில் தரமான நிலங்களை எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு வாங்கி தருவதே எங்களுடைய சேவையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். கட்டாயம் அனைவருக்கும் நிலம் வேண்டும். வருங்காலம் சங்கதி உணவின்றி வாழ்ந்திட தவித்திட வேண்டும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.